தாராபுரம் சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளர் பாஜகவின் மாநில தலைவர் முருகன் வேட்புமனு தாக்கல் மத்திய உள்துறை இணையமைச்சர் கிஷன் ரெட்டி பங்கேற்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் சட்டமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக பாரத கட்சி மாநில தலைவர் முருகன் நாமினேஷன் தாக்கல் செய்தார். இந்நிகழ்ச்சியில் தாராபுரம் தேர்தல் அலுவலகத்திலிருந்து பேரணியாக சென்றவர். இந்நிலையில் மத்திய உள்துறை இணையமைச்சர் கிஷன் ரெட்டி கலந்து கொண்டார். இதில் அதிமுக கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் மற்றும் அதிமுக திருப்பூர் புறநகர கிழக்கு மாவட்ட செயலாளர் மகேந்திரன் உள்ளிட்டோர் பிரச்சார வாகனத்தில் ஊர்வலமாக சென்று வேட்புமனுவை தாக்கல் செய்தனர். மேலும் இது குறித்து தாராபுரம் சட்டமன்ற தொகுதியின் பாஜக வேட்பாளர் கூறுகையில், பாஜக மாநில தலைவர் எல். முருகன் வேட்புமனு தாக்கல் செய்த பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டி, எங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டுள்ளது. வெற்றி வித்தியாச தேவைக்காக தான் வேலை செய்து வருகிறோம். தாராபுரத்தின் வளர்ச்சி மற்றும் தாராபுரத்தின் மேம்பாடு ஆகியவை தொடர்பாகத்தான் எங்களது செயல்பாடுகள் இருக்கும்.
தாராபுரம் சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கிறோம். எங்களுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் ராதாகிருஷ்ணன், மாண்புமிகு ராதாகிருஷ்ணன் அவர்களும் மாவட்டத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் மகேந்திரன் அவர்களும் கலந்து கொண்டு எங்களுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கிறோம். எங்களுடைய வெற்றியானது நாங்கள் சொன்ன போல் ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட ஒன்று. வெற்றி வித்தியாசத்திற்காக தான் நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். தாராபுரத்தினுடைய வளர்ச்சி, தாராபுரத்தினுடைய மேம்பாடு, அதை பற்றி தான் எங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும்.